இப்போ நம்ம வந்து கிளம்பி போய்கிட்டு இருக்கோம். எங்கே போயிட்டுருக்கோம்? தம்பிக்கு பேர் வைக்க போயிட்டுருக்கோம். ஸோ நம்ம வந்து
விக்ரராஜாய மாம் ஹேரம்பாய மாம் ஸ்கந்தாபூர்வஜாய மகாம் வக்கரதுண்டாய மகாம் சூர்ப भोर्भवस्वः போகி வளசமாயித்தம் நாகவள்ளி கலீர்தம் भोर्भवस्वः தச பிரம்மணேஸ்வ மகாகணபதி பூஜா கரிஷ்ய. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரபா துர்விக்னம் குருவே தேவா சர்வகாரியேஷு சர்வதா மகாகணபதி பூஜா கரிஷ்ய. இந்த அரிசி எடுத்து மூணு தடவை கும்பத்தில் போடுங்க. வர்ணகும்ப தேவதா பியன் மகான் வசுவான் பவதே சந்திராவா புஷ்பம் புஷ்பவான் புஜாவான் வசுவான் பவதே நானாவித பரிமள பத்திர புஷ்பாணி சமர்ப்பயாமி.
டப்பாவோட வை. சரி வை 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 வை.
ஓம். அப்படியே இருக்கு, இன்னும் இருக்கு, இன்னும் இருக்கு. இந்த பூ எடுத்து இந்த இடத்துல சுற்றி விடு. அவ்வளோ அவ்வளோதான் காடு உட்காந்து கரெக்டாக. ஆ இன்னும் இது கவனம் இல்லை, அதுக்கு ஆ சுற்றி சுற்றி ஆ அவ்வளோ அவ்வளோ அப்போ திருப்பி மஞ்சள் எடுத்து அதில் பொட்டு வை. இந்த மஞ்சள் எடுத்து வை, அதில் அது குங்குமத்தை வை. நெத்தியில் நீ குங்குமத்தை வை. தங்கத்தை மட்டும் எடுக்கு, தங்கத்தையும் வெள்ளியும் மட்டும் எடுங்க. நான் தட்டோட வை அப்படியே. ம் அதில் இதில் ஒரு நூற்றி ஒரு ரூபா மட்டும் வை.
ம். இந்த பாப்பாட்ட உட்காரியா பாப்பாட்ட வேணாமா?
உட்காரியா, கீழே உட்காரியா?
இந்த அந்த டப்பா எடுங்க.
எந்த டப்பா?
இறக்கி விடு.
பரவாயில்ல, திண்டா இருக்கும்.
குட்டி பையன் ஷார்ட்ஸ் போட்டிருக்காரு. ஷார்ட்ஸ்லாம் போட்டிருக்காரு குட்டி பையன்.
இந்த இடத்துல ரெண்டு பேரும் பூ எடுத்து இந்த விளக்கு பாதத்தில் போடுங்க. ஓம் தனலட்சுமி, தானியலட்சுமி, விஜயலட்சுமி, வீரியலட்சுமி, சௌபாகியலட்சுமி, சந்தானலட்சுமி, அன்னலட்சுமி, ஆதிலட்சுமி, மகாலட்சுமி தேவதாப்பியன் லட்சுமி தியானங்கிருதமனே லோகேர்முக்தாய் குலோமான்யா குணவீனா குணோ பவந்தி துஷீலன. ஓம் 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 பூஹு ஓம் புவஹ ஓம் சுவஹ ஓம் ஆக ஓம் ஜனஹ ஓம் தவஹ ஓகம் சத்யம் ஓம் தசத் திருவரண்யம்.
தலையை தலையை பிடிங்க, தலையை பிடிங்க.
தலையை பிடிச்சிக்க, தலையெல்லாம் முக்கியம். ஆறு மாதம் தனம் தானியம் தீர்க்கமாயுகு ஆயுர் ஆரோக்கிய தேவதாபியமகம் நானாவித பரிமள பத்திர புஷ்பாணி சமர்ப்பயாமி. ஓம். இது வந்து நாளைக்கு நாளை பொறுத்த வச்சுக்கலாம். இன்னைக்கு இன்னைக்கு இருக்கணும், இன்னைக்கு இருக்கணும். நாளைக்கு நாளைக்கு பற்றி பேச்சு. ஓம் கஜானனம் குழந்தைய கொடுத்துரு. கஜானனம் ஒரு மூணு பேரில் அஞ்சு பேர் கிருஷ்ண பிங்காஜம் பார்த்து ரெண்டு பேரும் கும்பிடு. ராஜாதி ராஜாய குபேராய மகாராஜ ஹைமா மங்களான கோடி பிரம்மாண்ட நாயகமா கற்பூர நீராஞ்சன தீபம் சமர்ப்பி தொட்டு கும்பிடு. நீ தொட்டு கும்பிடு. குழந்தை தொட்டு காட்டு. நீ எடுத்து குழந்தைக்கு லேசாக போச்சு, லேசாவே.
வயசு தொட்டு கும்பிடியாவா?
மஞ்சள் மஞ்சள் எடுத்து போட்டு வை.
அத்தை.
ஆ, நீ நீ போட்டு வச்சுக்க, நீ
அம்மா செயின் வந்துருச்சு நினைக்கேன் பாப்பாக்கு.
எழுத்து சொன்னேனே, உனக்கு ரெண்டு மூணு எழுத்து சொன்னேன்னா எழுதி.
என்ன சாமி?
குழந்தைக்கு என்ன எழுத்து?
இந்த சொல்லுவா.
சரி, ரைட்.
வேலன்.
சரி, குழந்தைய வாங்கிக்க ஒரு நாள் வாங்கி என்ன இதெல்லாம் போட்டு விடு, டப்புன்னு நகையெல்லாம்.
ரெண்டு பேரும் சேர்ந்து போட்டு விடுங்க வச்சு.
கழுத்து செயின்.
அந்த வெள்ளி கிண்ணத்துல எடுத்து ஊத்து இந்த தேனை.
கழுத்துல போட்டு விடுங்க செயின்.
இந்தா இதுல ஊத்து தேனை.
அப்படியே போடு, அப்படியே மாட்டே, அப்படியே மாட்டே.
குழந்தைய ஒரு குழந்தைய ஒரு ஆள் வாங்கிக்க. ரெண்டு பேரும் பால் வாங்கிக்கணும்னா.
இப்படி தேன் ஊற்றுவாதுல.
ஆ, தேன் ஊற்று வெளியில கொஞ்சம் ஊத்துமா.
குழந்தைய வாங்கு. இந்த விளக்கு எடுத்து கொண்டு அப்படியே சாமிகிட்ட வைக்க சொல்லு. அப்படியே வந்துருங்க ரெண்டு பேரும்.
குடி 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 குடி
ஆஹ.
குடி குடி. லேசா வச்சுடுறா, லேசா வச்சுடுறா.
வா வா பால் வாங்க.
சரி வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், நீ வாங்கு. குடிடே, அப்படியே வாங்கினது வாயில ஊத்திடு.
ஆ வா, எல்லாரும் பால் வாங்க.
இந்த
நீங்க போங்க.
வாங்கியாச்சு.
சர்வ
போட்டு விடு நாங்க.
உங்களுக்கு எல்லாம் தெரியாது இல்ல, பெரியவங்களுக்கு தெரியாது இல்ல. இந்த நாட்டிலேயே இந்த ஒத்த கூட்டத்துக்கு தான் தாய் மாமங்கிற உரிமையும் பெருமை இருக்கு.
பாப்பு போட்டு விடு முதல்ல.
ஒரு காலத்துல இந்த மண்ணை காக்கிறதுக்காக சண்டை போன நம்ம பையன் பொண்டாட்டி பிள்ளைய யாரை நம்பி விட்டுட்டு போனாங்க?
டைட் பண்ணி விட்டுருமா.
அவன் அண்ணன் நம்பி விட்டுட்டு போகல, அவன் தம்பியை நம்பி விட்டுட்டு போகல, ஏன் பெத்த அப்பனை நம்பி கூட விட்டுட்டு போகல. அவன் பிறந்த வீட்டுல அவங்க அண்ணன் நம்பி விட்டுட்டு போனான். ஏன் சண்டைக்கு போன பையன் வராம செத்து போயிட்டான்னு வச்சுக்க, அவனுக்கு அப்பனாவும் அவன் பெத்த பிள்ளைக்கு தாய் மாமனாவும் இருந்து கடைசி வரைக்கும் கட்டி காப்பாத்துவாங்கிற நம்பிக்கை இருந்தாயா? அதே தங்கச்சிக்கு ஒரு புள்ள பிறந்தா முதச்சேனையா சீனி பால் தொட்டு வச்சு பசிய போக்குற வந்தாயா இந்த தாய் மாமன். தாய் மாமன் சேனை தொட்டு வச்சதுக்கு அப்புறம் தான் பெத்த தாயே பால் கொடுக்கிறான். அந்த பிள்ளைக்கு ஒரு காது குத்துனா தான் மடியில உட்கார வச்சு சீர் செஞ்சு அதுக்கு இருக்க இடம் கொடுக்கிற வந்தாய தாய் மாமன். அதே புள்ள வளர்ந்த ஆளாகி நிக்கிறப்ப ஒதுங்கிறதுக்கு ஒரு ஓலை குடிசை கட்டி கொடுத்து தாய் மாமன் நான் இருக்கிறேன் தைரியமா இருக்குன்னு சொல்றானே, அவன் தாயா தாய் மாமன். அதே.
கரண்டி இருக்கு,
ஏன்
கரண்டி இருக்கா?
கரண்டியாக சும்மா
வச்சுருமா?
இல்லை மோதிரத்தில் வச்சு விட்டுருவாமா.
இருக்கும். தங்கத்தால் சுற்றி சும்மா அது கரண்டி சும்மா வை. குழந்தைய கோபநாத்தம் போட்டு
எல்லா நகையும் போட்டு விட்டுரு.
மோதிரம் வச்சு
நாக்கில் வச்சு விட்டுரு. தேனை தொட்டு கொடுக்கறது.
நாளைக்கு
போகக்கூடாது.
பேரை சொல்லுங்க. வேலன்.
நீ வாங்கிக்கப்பா. குழந்தை மெதுவாக கொடு, மெதுவாக கொடு, கலகலன்னு.
ஆ அதான்
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஹெல்ப் பண்ணு. ஆ ரைட்.
சத்தமா சொல்லுங்கம்மா பேரை.
வைக்கிறதா வச்சுக்கோங்க. இது சாமி பேர் வைக்கணும்
வச்சுக்கோங்க மாமா, நம்ம கூப்பிட கூப்பிட்டுக்கோ விடுங்க.
நீ துளசிங்கம்னு செல்லமாக கூப்பிட்டுக்க.
ஆமா, பேர்
அவ்வளோதான்.
மூணு தடவை சொல்லுப்பா.
வந்து முருகன் பேர் வைக்கணும், அவ்வளவுதான்.
மகி அவன் என்ன கேட்குறேன்.
மாமா
சூப்பர்.
நீ வச்சா சொல்லு.
மாமாவா
மாமா
சும்மா தாவாங்கத்தில் வை, கீழே வை, வாயில் வைக்காம, வாயில் வைக்காம அடியில் வை. ஆ நீ என்ன மோதிரத்தை கொடுத்துட்டு வலது காதுல சொல்லு.
வேலன் வேலன் வேலன்.
அடுத்த
போ லட்சு.
ஐயே அந்த லட்சு பொண்ணுக்குள்ள போய் சொல்லு.
அடியில் வை.
வை.
ஆ, சொல்லு பேரை.
நான் சொல்லுவேன், லட்சு சொல்றேன்.
சவுண்டா சொல்றா.
வேலன் வேலன் வேலன்.
அது மாதிரி சொல்றியா?
இந்த
வா, வேலன் சொல்லு, வேலன் சொல்லு, வேலன் வேலன் சொல்லு.
வேலன் வேலன்
ம்.
ஆ சரி, ஓகே ஓகே ஓகே.
சும்மா தாவாங்கத்துக்கு வை அடியில். எங்க அந்த தாத்தா?
நீங்க வாமா.
ஆ, வாங்க.
வேலன் வேலன் வேலன்.
என்னப்பா?
இங்க வாயா.
வா.
வா, நீ இங்க வா, வேலன் சொல்லு. லட்சு சொல்றேன்
வேலன் சொல்லு.
மூணு தடவை சொல்லுங்க.
வயசு.
இந்த பாட்டி.
அவன் பிடிச்சிருப்பா. சொல்றியா?
ஏ அப்பத்தா சொல்லட்டும்.
எங்க பாரு. பேர் சொல்றியா வேலன்னு?
சாக்கி.
ஆ, வேற புள்ள அத்தை வேற ஆள் இருந்தா
உட்கார வைசா.
அம்மா சொல்லுங்க. சொ- சொல்லிட்டீங்களா?
சொல்லியா? தம்பி பேர் சொல்லு.
வயசு சொல்லு.
சவுண்டா சொல்ற வயசு.
கட்டாயம்
சொல்லுடா, இரு சொல்லட்டும், சொல்லு.
வேற யாரும் வைக்கிறதா? வா வா. அடியில வைடா, தாவாங்கட்ட கீழே வைடா. ஆ, இங்கடா. ஆ, பேரை சொல்லு, பேரை சொல்லு. வேற யாரும் எல்லாம் வச்சாச்சா? நீங்க எல்லாம் வச்சீங்களா? கீழே அடியில வை.
வேலன் வேலன் வேலன்.
ஆ, அடுத்த ஆளு. வா, வா.
சித்தி.
அடியில வை.
அந்த சைடு, வெரி குட். ஆ, கரெக்ட் தான், கரெக்ட் தான், கரெக்ட் தான்.
இப்ப மூணு தடவை சரி, பேர் சொல்ல மூணு தடவை.
ஆ, இப்ப இங்கிட்டு.
மெதுவா மெதுவா.
ஆயுர் ஆரோக்கிய தேவதாப்பியன். குழந்தைக்கு மட்டும் ஒரு பொட்டு வை. இங்க லேசா ஒரு ஒரு விருப்பம் எடுத்து உள்ள சாமிகிட்ட அவரு
திருப்படுத்து சாமி தெரிவிப்பா.
வெளில ஊத்துவோமா ஓரமா வைக்கவா?
ஓரமா ஊத்திரு. மரம் செடி செடி செடி.
என்னப்பா வயசு? அம்மா அப்பா கூட நின்னு. வாங்க வயசு புடி.
புடிமா.
அம்மா இந்த பூவை சாமிக்கு போட்டு வாடி, சாமிக்கு போட்டு குழந்தைய வந்து வேண்டிக்கிட்டு குழந்தைய தூக்கிட்டு வர வேண்டியது. போ. இதெல்லாம் எடுத்து கொண்டு சாமிக்கு வை எல்லாத்தையும். இந்த இதெல்லாம் தண்டையெல்லாம் கட்டி
ஓயாம தின்று.
இந்த அந்த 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 அந்த.
பாக்கெட்ல வச்சிருவா, பாக்கெட்ல வச்சிருவா.
இப்ப போடுறோம். இந்த போட சொல்லுது, போட்டுட்டு வரட்டும்.
இதுல கோமியம் போடுவோம். நீ இங்கிட்டு வா.
காலையில எழுந்துச்சு பாரு, மூக்கை பாரு, அப்படியே உன் மாமா
தனம் தானியம் தீர்க்கமாய் மங்கள சேமமா அமோகமாக போட்டு சாமிக்கு வச்சு
மூக்கை மட்டும் பாரு, அப்படியே மாமா மூக்கு மாதிரி.
நிறைய பேர் கேட்டீங்க என்ன எடுத்தீங்க என்ன எடுத்தீங்கன்ட்டு மருமகனுக்கு. இந்த இருக்கு பாருங்க காப்பு, ரெண்டு கையில் காப்பு. இது நம்ம போட்ட கை செயின், இது அக்கா மச்சான் போட்ட கை செயின்.
பன்னெண்டு கிலோ இதான் போட சொல்லு.
செயின் வந்து இதுவும் நம்ம வீட்டு நம்ம செயின் தான். இது நம்ம போட்ட செயின் தான்.
அவங்க எப்படி இருக்கணும்? அப்படி தானே இருக்கணும்.
போடுங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து போடுங்க.
இப்படி இருக்கட்டுமா?
ஆமா ஆமா.
அது வெளியில எடுத்து விட்டியா?
இப்போ அவங்க அம்மா எப்படி வச்சிருந்தா அந்த மாதிரி வச்சு அந்த தலை.
இந்த போட்டு தலை. ஆ, இந்த போட்டு தலை. இல்ல, அப்படியே இருக்கு.
ஆமா, அப்படியே
அப்படியே சரி சரி சரிடி, தொட்டில போடுவோம். ரெண்டு பேரும் சேர்ந்து போடுங்க, போடுங்க மாமா, ரெண்டு பேரும் சேர்ந்து போடுங்கடே.
ஆ, ரெண்டு மாமன் சேர்ந்து போடு.
ம்
ஆ, துணி ஏதாவது
போட்டுரு போட்டுரு, ஆட்டி விடுங்க. ராரா பாடுங்க. அது என்னது? தாலாட்டு தாலாட்டு பாடு, மெதுவாட்டு தாலாட்டு பாடு லட்சு. ஏ ஆரி அப்படி பாடு. மச்சான் பாடு. ரோ ரோ அது என்னது? ரிய ரீ ரீ எப்படி மகிழனுக்கு ட்ரு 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 ட்ரு
அந்த தொட்டில மாத்திரமா எப்படிமா?
இருக்கட்டும்.
என்ன?
மஞ்சுமே கல்யாண சேலையில தான் போடணுமா முத? என்ன போட்டுருவோம். ஊக்கெல்லாம் எடுத்து
எதுடா முன்னாடி?
ஏய் மேலே தூக்கி நல்லா பிடிங்கம்மா. எந்த சைடு நிற்கணும்? கரெக்டாக தான் நிற்காங்களா? லைட்டு போட்டு ஆட்டுங்க.
உங்களுக்கெல்லாம் தெரியாது இல்ல, பெரியவங்களுக்கும் தெரியாது இல்ல. இந்த நாட்டிலேயே இந்த ஒத்த கூட்டத்துக்கு தாயா தாய் மாமங்கிற உரிமையும் பெருமை இருக்கு. ஒரு காலத்துல இந்த மண்ணை காக்கிறதுக்காக சண்டை போன நம்ம பையன் பொண்டாட்டி பிள்ளைய யாரை நம்பி விட்டுட்டு போனாங்க? அவன் அண்ணனை நம்பி விட்டுட்டு போகல, அவன் தம்பியை நம்பி விட்டுட்டு போகல, ஏன் பெத்த அப்பனை நம்பி கூட விட்டுட்டு போகல. அவன் பிறந்த வீட்டுல அவங்க அண்ணனை நம்பி விட்டுட்டு போனான். ஏன் சண்டைக்கு போன பையன் வராம செத்து போயிட்டான்னு வச்சுக்க, அவனுக்கு அப்பனாவும் அவன் பெத்த பிள்ளைக்கு தாய் மாமனாவும் இருந்து கடைசி வரைக்கும் கட்டி காப்பாத்துவாங்கிற நம்பிக்கை இருந்தாயா? அதே தங்கச்சிக்கு ஒரு புள்ள பிறந்தா முதச்சேனையா சீனிப்பால் தொட்டு வச்சு பசிய போக்குறவன் தாயா இந்த தாய் மாமன். தாய் மாமன் சேனை தொட்டு வச்சதுக்கு அப்புறம் தான் பெத்த தாயே பால் குடுக்கிறான்.